வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா நோக்கி நகர்கிறது. இதனால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் அடுத்த சில நாட்களுக்கு வெப்பச்சலன மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வருகிறது. மத்திய மற்றும் அதை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இது மேலும் வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது புயலாக மாற வாய்ப்பு இல்லை. குளிர்ந்த காற்றின் தாக்கம் காரணமாக சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் அடுத்த சில நாட்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் பலத்த தரைக்காற்று, இடி மின்னலுடன் இன்று மிதமான மழை பெய்யலாம். செப்டம்பர் ஐந்து வரை மிதமான மழை நீடிக்கும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென் மாவட்ட, வட மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு அப்பால் இன்று முதல் செப்டம்பர் மூன்று வரை மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசக்கூடும். இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.